Hi viewers, online gambling bill வந்து பாஸ் ஆகிருக்கு. எல்லாருமே வந்து கேட்டுகிட்டே வந்து இருந்தீங்க, இது எப்படி என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. கவர்மெண்ட் வந்து ஒரு ரூலை வந்து போடுறாங்கன்னா அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி தான் வந்து ஆகணும். ஸோ கண்டிப்பாக அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ வந்து பண்ணுவோம். அதாவது கேஷ் கான்டெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறுத்த சொல்லிட்டாங்க, எல்லாருமே வந்து நிறுத்திட்டாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கேஷ் கட்டி ஒரு கான்டெஸ்ட் வந்து ப்ளே பண்ண வந்து முடியாது. ஸோ இது வந்து சரியாகி திருப்பி வந்து வரலாம். ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்துட்டு திருப்பி வந்து கொண்டுட்டு வந்து வரலாம், இல்லை வராமல் கூட வந்து போகலாம், இல்லை பழையபடி இருந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து வரலாம். ஸோ இது எப்படி வேணாலும் வந்து நடக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில காலம் வந்து தேவைப்படும், அது கண்டிப்பாக வந்து ஆகும். அது வரைக்கும் ஒரு கேப் வந்து கொடுங்க. எல்லாருமே கேப் விடுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்ல ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ ட்ரீம் லெவனில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ கான்டெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து ப்ளே வந்து பண்ணலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பரிசுகளை வந்து அவங்க பார்த்திங்கன்னா வந்து தராங்க. அதாவது ஒரு ஃபஸ்ட்டு இடமோ ஒரு 10 இடத்துக்குள்ளே வந்து வந்தீங்கன்னா நல்ல பரிசுகளை வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எல்லாரோடைய எய்மே எப்படி வந்து இருக்கும்னா, எப்போயுமே அந்த நம்பர் 1 இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கிராண்ட் லீக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டீம் வந்து போடுவோம். நம்மளோட எண்ணம் என்னென்னா, நம்பர் 1 வந்தோம்னா நமக்கு வந்து ஒரு பெரிய தொகை கிடக்குன்னு தான் அந்த ப்ளே வந்து பண்ணுவோம். ஆனால் அப்போ நீங்கள் வந்து 49 ரூபா கட்டுற மாதிரி வந்துடும். இப்போ வந்து எந்த ஒரு காசு இல்லாமல் உங்களுக்கு அதே இதை வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஒரு பெரிய அமௌண்ட் வர இடத்துல ஒரு பரிசு தொகையை வந்து கொடுக்குறாங்க, ஒரு பரிசு பொருட்களை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ நீங்கள் அழகாக வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு டீமை வந்து டெய்லி போட்டுட்டு வந்து இருக்கலாம். இதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து கிடையாது, எந்த தடையும் வந்து கிடையாது. ஃப்ரீ கான்டெஸ்ட் வந்து ப்ளே வந்து பண்ணலாம். ஸோ இதெல்லாம் திரும்பி வர வரைக்கும் வராமல் கூட வந்து போகலாம். ஆனால் இப்போதைக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருமே தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இதில் ப்ளே பண்ணிட்டே வந்து இருப்பீங்க. திடீர்னு இதில் விளையாடாமல் இருக்கிறது ஒரு மாதிரி தான் வந்து இருக்கும். அதனால் இப்போ ட்ரீம் லெவனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விதமாக கான்டெஸ்ட் வந்து உருவாக்கி ஃப்ரீயாக வந்து கொடுத்துட்டு வந்து இருக்காங்க. நம்மளோட எய்ம் வந்து அந்த நம்பர் 1 வர்றது தான். ஸோ இதில் நம்பர் 1 வந்தோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பரிசு தொகை வந்து கிடைக்க வந்து போகுது. ஸோ இதில் முயற்சி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா தப்பே வந்து கிடையாது. ஆனால் கவர்மெண்ட் ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்கன்னா அதை நம்ம மதித்து தான் வந்து ஆகணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போது ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா பேன் ஆகிருக்கு, சிலது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கை வந்து ஆகலை. அந்த ஃபேண்டசி ஆப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் வந்து ஆகலை. இது இல்லாமல் ஒரு சிலது வந்து ஒர்க் வந்து ஆகலாம். ஸோ அப்படி வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விளையாடாமல் இருக்கிறது தான் வந்து நல்லது. எப்போயுமே வந்து அதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்கன்னா அதை நம்ம கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ கண்டிப்பாக அதை வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்கள். ஸோ ஃப்ரீ கான்டெஸ்ட் வந்து ப்ளே பண்ணுங்கள். ட்ரீம் லெவன்லேயே வந்து கொடுக்குறாங்க, அது வந்து ப்ளே பண்ணலாம். அதில் எந்த தப்பும் வந்து இல்லை. அப்புறம் எந்த மேட்சஸ்க்கு வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். வீடியோ போடுறதுனா நான் வந்து போட ரெடியாக தான் வந்திருக்கேன். இப்போ கேஷ் கான்டெஸ்ட் இல்லைங்கிறனால பெருசாக யாருமே வந்து வீடியோ வந்து எதிர்பார்க்க வந்து மாட்டீங்க. ப்ரெடிக்ஷன் வந்து யாருக்கும் தேவை வந்து படாது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து பரிசு பொருட்களை வந்து கொடுக்குறாங்க. ஸோ டீம் வேணும், டீமை வந்து போடணும், எங்களுக்கு வந்து நீங்கள் ப்ரெடிக்ஷன் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ என்னென்ன மேட்சஸ்லாம் இருக்கோ நான் அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெடிக்ஷன் வந்து வீடியோ வந்து போடுறேன். ஸோ அதை பற்றி என்ன ஏதுங்கிறத வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். இந்த ஃபேண்டசி ஆப்ஸை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறையா பாசிட்டிவான நியூஸ் வந்து வந்துட்டு வந்து இருக்குது. ஸோ அது எதுவாக வேணாலும் வந்து இருக்கட்டும், அது நடக்கிறப்ப வந்து பார்த்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம வந்து இதில் கேப் விட்றவங்க கேப் விடுங்க. இது ஒரு நல்ல சான்ஸு, கொஞ்ச நாள் வந்து இதில் வந்து தள்ளி இருக்கிறதுக்கான ஒரு நல்ல சான்ஸ் இது. ஸோ அது பண்ணுறவங்க அதை வந்து பண்ணுங்கள். அப்படி இல்லை நான் வந்து ஃப்ரீ கான்டெஸ்ட் வந்து ட்ரை பண்ணுவேன், அதில் நம்பர் 1 வந்து நல்ல ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னா அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கு யாருக்கும் ப்ரெடிக்ஷன் வந்து வேணும்னா, ப்ரெடிக்ஷன் வந்து எங்களுக்கு தேவைப்படுது வீடியோ போடுங்க சொன்னீங்கன்னா நான் மேட்ச் ப்ரெடிக்ஷன் வீடியோ வந்து போடுறேன். ஒரு மேட்ச் எப்படி நடக்கும், யாரெல்லாம் எப்படி விளையாடுவாங்க, யாரெல்லாம் நல்லா விளையாட வாய்ப்பு இருக்குது இல்லைங்கிறத அந்த ப்ரெடிக்ஷன் வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஸோ யாரும் பணம் கட்டி எதுலேயுமே வந்து ப்ளே பண்ணாமல் ஃப்ரீ கான்டெஸ்ட் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். அதில் நம்பர் 1 இடம் வர முடிஞ்சிச்சுன்னா நல்ல பரிசு பொருட்களை வந்து வெல்லுங்க. ஸோ என்னங்கிறத நீங்கள் தான் வந்து சொல்லணும். நெக்ஸ்ட் எந்த மேட்சஸ்க்கு ப்ரெடிக்ஷன் பண்ணணும், ப்ரெடிக்ஷன் போடட்டுமா வேணாமா, வீடியோ போடட்டுமா வேணாமா, என்ன ஏதுங்கிறத எல்லாத்தையும் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.